நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது படித்தவர்கள் தான் ஏமாறுகிறார்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். இன்றைய உலகில் மக்கள் பல விதங்களில் முதலீடு செய்கிறார்கள். அதில் குறிப்பாக பங்குச்சந்தையும் ஒன்று. இந்த பங்குச்சந்தையில் லாபம் கொட்டும் என ஆசை வார்த்தை கூறி பல கோடி மோசடி செய்யும் கும்பல்கள் செல்போனில் எப்போது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளலாம். மக்கள்தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணம் வைத்திருப்பவர்கள் எதிர்கால வாழ்க்கைக்காக நேர்மையான வழியில் பாதுகாக்க தங்கம், நிலம் ஆகியவற்றில் முதலீடு செய்கின்றனர். ஆனால் இந்த டிஜிட்டல் உலகில் முதலீட்டிற்கு பங்குச்சந்தை பெரிதும் உதவுகிறது. இதில் பல்வேறு வகையான முதலீடுகள் இருந்தாலும் குறுகிய காலத்தில் பணம் சம்பாதிக்க பல தகவல் நிறுவனங்கள் உள்ளன. இந்த நிறுவனங்கள் பங்குச்சந்தையில் அன்றாடம் நடக்கும் நிகழ்வுகளின் அடிப்படையில் நிமிடத்துக்கு நிமிடம் தகவல்களோடு வாடிக்கையாளர்கள் சேவையில் உள்ளன. எனவே இதில் ஏற்கனவே முதலீட்டு அனுபவம் உள்ளவர்கள் சிறந்த நிறுவனங்களை தேர்ந்தெடுத்து பணத்தை முதலீடு செய்கின்றனர். இப்படி பணம் முதலீடு செய்பவர்களை குறிவைத்து சில கும்பல் சத்தம் இல்லாமல் மோசடி செய்து வருகின்றனர். இதில் சமீபத்தில் திருச்சியில் பணத்தை இழந்த டாக்டரின் அனுபவம் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். குறிப்பாக ஒருவர் கூறுகையில், பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பங்குச்சந்தையில் தொடர்ந்து தகவல் நிறுவனம் மூலம் முதலீடு செய்கிறேன். சமீபத்தில் அந்த நிறுவனம் சேவை கட்டணத்தை உயர்த்தியது. இதனால் பல ஆண்டுகளாக குறைந்த சேவை கட்டணத்தில் சேவையாற்றிய எனக்கு தெரிந்த நிறுவனத்தில் பணம் முதலீடு செய்தேன் என்றார். அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை செய்த பிறகு அந்த நிறுவனத்தின் செயலியை செல்போனில் பதிவிறக்கம் செய்தார். பிறகு அதில் சில ஆயிரங்களை பணம் முதலீடும் செய்தார். அதன் பிறகு பங்குச்சந்தையில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகளும் செயலி காட்டும் ஏற்றத்தாழ்வுகளும் கண்கா கண்காணித்ததோடு நூறு சதவீதமாக சரியாக இருந்தது. இந்நிலையில் சமீபத்தில் அதில் புதிய செயலில் ரூபாய் மூணு லட்சம் முதலீடு செய்தார். இரண்டு நாளிலேயே இரண்டு லட்சம் மாயமாகியது இருந்தது. உடனே இந்த செயலியை குறிவைத்து அந்த நிறுவனத்திற்கு மெயில் அனுப்பி கேட்டபோது அந்த செயலி போலியானது என்று மூணு நாள் கழித்து மெயில் வந்தது. இந்த முதலீடு செயலி மிகவும் பாதுகாப்பான ஆப்பிள் போனில் கூட பதிவிறக்கம் செய்ய முடிகின்றது. நடந்தவை குறித்து திருச்சி சைபர் கிரைம் போலீசில் புகார் கொடுத்தார். முதலீட்டாளர்கள் இந்த விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்கின்றார் சைபர் கிரைம் போலீசார். இது குறித்து சைபர் கிரைம் போலீஸ் அதிகாரி ஒருவர் கூறுகையில், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஆகியவற்றில் பங்குச்சந்தை முதலீடு விளம்பரங்களை பார்த்தாலே போதும், உங்களது வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஆசை வார்த்தைகளோடு பிரத்யேக வீடியோ அனுப்புகின்றனர். இதன் பிறகு நேரடியாக பெண் ஒருவர் காந்த குரலில் பேசி முதலீடு செய்ய வைக்கிறார். முதலில் ஐந்தாயிரம் போட்டால் மூணு நாளில் இரண்டாயிரமும் பத்தாயிரம் செலுத்தினால் ரூபாய் நாலாயிரமும் திரும்ப கிடைக்கும். அதன் பிறகு ஒரு லட்சம் செலுத்தினால் ரூபாய் இருபதாயிரம் ஐந்து நாளில் திரும்ப வந்து விடுகிறது. இதை நம்பி ரூபாய் பத்து லட்சம் அடுத்ததாக அடுத்ததாக நாற்பது லட்சம் வரை முதலீடு செய்யுமாறு ஆசை வார்த்தை கூறுகின்றனர். இதை நம்பி பணம் செலுத்தினால் குறிப்பிட்ட நாட்களில் பணம் திரும்பி வருவதில்லை. செல்போன் சுவிட்ச் ஆஃபே ஆகிவிடுகின்றது. இந்த பாணியில் டாக்டர்கள், ஓய்வு பெற்ற பொதுத்துறை நிறுவன அதிகாரிகள் குறிவைத்து ரூபாய் பத்து கோடிக்கு மேல் மோசடி நடக்கின்றது. எனவே மிகவும் மக்கள் எச்சரிக்கையோடு முதலீடு செய்ய வேண்டும். இதுபோன்ற மோசடி கும்பல்கள் மும்பை, கொல்கத்தா, தில்லி ஆகிய இடங்களிலிருந்து செயல்பட்டு வருகின்றது. ஆகையால் மக்கள்தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதில் குறிப்பாக அதிகம் படித்தவர்கள்தான் ஏமாறுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.